ஆனை முகன்
ஆறு முகன்
அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு
வாணிபதம் நாடு.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லிசை பாட
வில்லிசை பாட
வரம் தந்தருள்வாய் கணபதியே.
வரம் தந்தருள்வாய் கணபதியே.
தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
பானை பம்பை உடுமியோடு கை தும்மியோடு
ஆமா துதுமியோடு
அத்தனையும் தாளத்தோடு
அத்தனையும் தாளத்தோடு.
வாணி சரஸ்வதியே
சரஸ்வதியே சரஸ்வதியே
வரம் தந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா தந்தருள்வாய் கலை மகளே.
தம்பிமாரே தங்கச்சிமாரே நாமே இப்ப இங்க வந்திருக்கோம் தெரியுமா?
ஆமா ஆமா
குருவே சொன்னா தானே தெரியும்.
அட மஞ்சு, எங்கட குருவுக்கு பொம்பளை பார்க்க போறோம்.
ஆ குருவே.
டேய், என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களே.
சரி சொல்லுங்க குருவே, கேப்போம்.
நான் சொல்றத கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்கடா. அதிகரித்து வார நவீனத்துவத்தால தொலைந்து போற எங்கட தொன்மை பற்றி கதைக்க வந்துள்ளோம்.
ஆமா வந்துள்ளோம் வந்துள்ளோம்.
பொறுங்க குருவே, உங்களுக்கு கை கழுவாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சு.
என்னடா இப்படி சொல்ற? அந்த கொரோனா காலத்திலிருந்து என் கைய கழுவி கழுவி என் கையில இருக்க ரேகை எல்லாம் தேஞ்சு போச்சடாப்பா.
அது சரி, வந்த நீங்க சபைக்கு ஒரு வணக்கத்தை போட்டிகளே.
ஓமடாப்பா. சபையில் உள்ள பெரியோரே, தாய்மாரே, தந்தைமாரே,
தாய்மாரே தந்தைமாரே,
அண்ணாமாரே, அக்காமாரே,
அக்காமாரே அண்ணாமாரே,
தம்பிமாரே, தங்கச்சிமாரே,
தம்பிமாரே தங்கச்சிமாரே,
நைன்டிஸ் மாரே, டூ கே மாரே,
நைன்டிஸ் மாரே டூ கே மாரே,
கப்புள்ஸ் மாரே, சிங்கிள்ஸ் மாரே,
கப்புள்ஸ் மாரே சிங்கிள்ஸ் மாரே,
அனைவருக்கும் வணக்கமுங்கோ.
அனைவருக்கும் வணக்கமுங்கோ.
எத்தனை பிழை செய்தாலும் எல்லாம் பொறுத்தருள்வீர்.
எல்லாம் பொறுத்தருள்வி, எல்லாம் பொறுத்தருள்வி.
இந்த வில்லுப்பாட்டு கேட்க
ஓஹோ
ஓடோடி வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் வில்லுப்பாட்டு குழுவினர் சார்பிலான
ஓஹோ அனைவருக்கும் சார்பிலான
அக முக மிக நெகிழ்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சொல்லியாச்சு குருவே. வந்த விஷயம்
டேய், இப்ப நான் இங்க வரைக்க அந்த தெருமுனையில
முனையில
தென்றல்
முனையில லேசா இதமா ஒரு பாட்டடா.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
குரு, இது என்ன ஆச்சிண்ட பழைய ரேடியோல கேட்டிருக்கேன்.
அதுதானே, இப்ப எதுக்கு இந்த பழம் பாட்டு?
அதானே ட்ரெண்டிங் இப்ப வேற குருவே. வாமதுர
அண்ணா கொடி பாமலரி அண்ணாரடி.
அபிசம் அபிசம், என்ன கொலகாரனாக்காதீங்க. என்ன கதை கவரியலோ இல்ல நான் ஒழும்பி போகட்டும்.
சரி சரி, பொறுமை குருவே, வந்த விஷயத்த சொல்லுங்க.
டேய் தம்பி, அந்த காலத்துல எல்லாம் கலாச்சார விஷயங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். ஆனா இப்ப நாகரிகம் என்ற பேர்ல கலாச்சாரத்தை அழிச்சு வச்சிருக்குதுகள்.
இப்ப என்னதான் சொல்ல வாரீங்கள்?
என்னதான் நவீனத்துவம் ஆடம்பரமும் கொடி கட்டி பறந்தாலும் அந்த கால வாழ்க்கைன்ற பசுமையே தனியடாப்பா. இது மன சுவையான பாட்டு ஓடோடி வருவாங்க கேட்டு.
இதமான சுவையான பாட்டு ஓடோடி வருவாங்க கேட்டு.
ஆச்சியைய காலத்துக்கு நாங்க கொஞ்சம் விட்டி வர போகணும் கேட்க.
ஆகிய காலத்துக்கு நாங்க கொஞ்சம் மீட்டி வர போகணும் கேட்க.
இதமான சுவையான பாட்டு வருவாங்க எல்லோரும் கேட்க.
இதமான சுவையான பாட்டு வருவாங்க எல்லோரும் கேட்டு.
குருவே, இதமான சுவையான ஓடோடி என்று சொல்லிட்டு இருக்கிறீர்கள்.
அதுதானே, நாங்க என்ன சாப்பாடா போடுறோம்?
அதான் அந்த காலம் பசுமை கோலம் என்றா.
அந்த கால பசுமை தெரியாம கதைக்கிரியல் மடையங்கள் மாதிரி.
ஆ
அந்த கால பசுமையண்டா எப்படி இருக்கும்னு தெரியுமேடா உங்களுக்கு.
ஆ அப்படியோ? அப்ப அது ஒரு பாட்டா எடுத்து விடுங்க.
பங்குத்தி பல்லு தட்டி காலை மிடுக்கிட்ட சத்தம் அங்கு கழுத்து மணிமட்டு சத்தம் பால் தூரையும் மடுப்பு பொங்க சூரியனும் திசையில் மதில் தூதுவர செட்டு செட்டாய் பறவையினம் சிணுங்கி கொண்டே சத்தமிட புலரு காலையும் புள்ளினங்கள் தலையசைக்க புலர்ந்தது பொங்கலும் தான் கொண்டாடினோம் மகிழ்ந்திருந்தோம் கொண்டாடினோம் மகிழ்ந்திருந்தோம்.
கொண்டாடி குருவே, அந்த காலத்துக்கும் நம்மட நவீன காலத்துக்கும் என்ன சம்பந்தம்?
டேய், இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால எங்கட கலாச்சார பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாற்றம் வந்திருக்கடாப்பா.
குருவே, என்ன தெளிவா குழப்பி போட்டீங்க.
கவலைப்படாதேடாப்பு, உனக்கு நான் விளக்கமா சொல்றேன். அந்த காலத்துல பாத்தியண்டா, ஒரு பெண் கருவை சுமந்து அந்த குழந்தைய பெத்தெடுக்கிற வரைக்கும் அந்த பிள்ளை ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனா இப்ப ஏதோலாம் வந்துட்டுதான்.
ஓம் குருவே, இப்ப ஸ்கேனிங் கண்டா ஒன்று இருக்காமே, மூன்று மாசத்துல ஆணோ பெண்ணோன்னு சொல்றாங்களாம்.
டேய் பாத்தியோடா, இவனுக்கு இந்த விஷயம் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு. இதால தானடாப்பா குடும்பங்களுக்கு இடையில சுவாரஸ்யம் குறைஞ்சு கொண்டே போய் கொண்டிருக்கு இப்ப எல்லாம்.
பாட்டொண்ட எடுத்து விடுங்களேன்.
நிம்மதியும் போச்சுதடா, ஆளான ஓ நினப்பு தாங்கலையா, கட்டவிழ்ந்த ராட்டினம் போல சுத்துதையா, சந்தோஷமா உம்மனமும் வரவேற்கவும் தோணவில்லை,
உனக்கு நெஞ்சமெல்லாம்
கொல்லுதையா,
ரத்தமும் சூடா இங்க நிக்குதையா.
அட சுப்பு, இதுக்கே நீ இப்படி மூத்த தொங்க போட்டு கொண்டிருந்தா இனி நான் சொல்ல வர விஷயத்தை கேட்க என்னடா செய்வேன்?
குருவே, அப்ப சொல்லுங்களேன் கேப்போம்.
அடுத்தது பாத்தியண்டாடா தாலாட்டு. இப்ப ஒரு குழந்தைய எப்படி எல்லாம் தாலாட்டி தூங்க வைக்கிறாங்க தெரியுமோ?
அது தெரியும் குருவே. இந்த லொல்லு அக்கா இருக்கிறா இல்ல, அவ தந்த மகளை போனில் ஒரு பாட்டை போட்டு விடுவா. அதை கேட்டுட்டு அவன் தூங்கிடுவான். அப்படித்தானே சொல்ல வாரியல்?
அடே உனக்கெங்கடா தெரிய போகுது. அந்த காலத்துல தாய் தந்த பிள்ளைய தொட்டில்ல போட்டு ஒரு பாட்டொண்டு எடுத்து விடுவாளே. ஆ, கேட்டா எனக்கே நித்திர வரும் போல இருக்குமடா அப்பா.
குருவே குருவே, கேட்கும் போதே சுவாரஸ்யமா இருக்கு. கொஞ்சம் எடுத்து விடுங்களேன், நானும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன்.
ஆ
அடிச்சானோ மல்லிகை பூ செண்டாலே, மாம அடிச்சானோ மல்லிகை பூ செண்டாலே, மன்னவனே நீ உறங்கு ஆசை மாமன்
மன்னவனே நீ உறங்கு ஆசை மாமன் மடியிலே. ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ. குருவே, அப்ப இப்பண்டே எதுக்கு காய்ச்சல் இருக்கிறீர்கள்? எப்பேனாலும் குழந்தை தூங்கினா சரிதானே.
அடே, உனக்கு எங்கடா தெரிய போகுது இந்த தாலாட்டின் அருமையெல்லாம்? உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தாலாட்டுண்டா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமே. ஆ, தாலாட்டுன்றது ஒரு தாய் தன் குழந்தை மேல வச்சிருக்கிற மொத்த பாசத்தையும் அள்ளி கொடுக்கிற ஒரு ரீங்காரமான தூதடாப்பா.
குருவே, இப்பதான் எனக்கு விளங்குது நான் அம்மா மேல வச்சுக்கிற பாசமும் என் அம்மா என் மேல வச்சுக்கிற பாசமும்.
ஓமடாப்பா, இந்த ஸ்மார்ட் போன் எல்லாம் இப்பதான் வந்தது. ஆனா முந்தி பாத்தின்னு சொன்னா நாலஞ்சு வீட்டுக்கு ஒரு லேண்ட் போன் தான்.
குருவே குருவே, லேண்ட் போன்னு சொல்றது அந்த இழுத்து காதுல வச்சுட்டு டக்கு டக்குன்னு அடிச்சிட்டு சுத்தி விடுவாங்க, அதையா சொல்றீங்க?
ஆ, சரியா பிடிச்சிட்ட. அந்த டொக்கு டொக்கு தான்டா உனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப பாத்தின்னு சொன்னா ஸ்மார்ட் போன் வந்துட்டுது. ஒரு குழந்தை நடக்கிறதுக்கு முன்னமே கையில போனோட திரியுது. நிலாவை காட்டி சோறு ஊட்ட வேண்டிய இடத்துல இப்ப போனை காட்டியிலே குடுபடுது.
இல்லாட்டி குழந்தைய வளர்க்கறது கஷ்டங்கிறவே. சும்மா அது பாட்டுக்கு இன்னும் ஏனோ ஏன்னு.
ஆ, அப்ப நீயும் அதைத்தான் செய்ய போற போல கிடக்கு எனக்கு பார்க்க.
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க குருவே.
முந்தி எல்லாம் எப்பவுமே குஜுகுல பாடம் தான்டா. ஆனா இப்ப
ஆனா இப்ப குருவே கம்ப்யூட்டர் ஸ்டடி, டெலிவிஷன் ஸ்டடி, காணாயத்துக்கு ஆன்லைன் லெக்சர்ஸ் வேற. ஐயோ, நாங்க படுற பாடுதிக்கே குருவே.
அதால தான்டா எல்லாமே போனு, டிவி, லப்பு,
இது தாண்டா நம்ம லைஃப். கதைகள் சொல்லும் பாட்டி இங்க காணோம். தூர பாடல் பல நடைகள் சொல்லும் கவிகள் வெஸ்டர்ன் வந்ததால நாங்க காணோம்.
குருவே, எனக்கு இப்பத்தான் ஞாபகம் வருது. என் அக்காண்ட மகள் இருக்கிறாள் இல்ல, போனில இதை பார்த்துட்டு சிஓ கேஓ
என்னடா?
அது குருவே, அது இது ஏபிசிடி மாதிரியோ?
டிராமா உண்டு. இல்லையடி, டஸ்ஸு புஸ்ஸு நுனி நாக்குல இங்கிலீஷ் ஏதோ கதைச்சுக்கிட்டு காமிட்டில கட்ட பாவடை கட்டவள்.
காம்ப்யூட்டர்ல கட்டப்பாவாடையா?
காமிட்டலையா?
ஆ, இந்த கலாச்சார சீரழிவு இந்த மேலத்தைய நாடுகளின் இந்த நாகரிகங்களை இங்க கூட்டிக் கொண்டு வந்து எங்கட tamil பாரம்பரிய கலாச்சாரம் கொலை இழந்து பண்பிழந்து தன் சிறப்பினையும் இழந்து.
என்ன குருவே நீங்க? நாங்க என்ன தமிழ்ல தானே கதைக்கிறோம், பிறகு என்ன கலை இழந்து நூல் இழந்தண்டு?
அதுதானே, எனக்கெல்லாம் இங்கிலீஷ்ல ஒன்றுமே ஓடாது.
எனக்கும் தானே.
டேய், உங்களுக்கு யார்டா சொன்னது?
இதுல மொழி மட்டும்தான் இருக்குது எங்கட tamil கலாச்சார பண்பாட்டில். மொழி, இலக்கண இலக்கியங்கள், ஆடை ஆபரணங்கள், கலைகள் நிறைய இருக்கடாப்பா.
அப்ப இத கொஞ்சம் தெளிவா எங்களுக்கு பாட்டுல சொல்லுங்க பாப்போம்.
செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே, சேல உடுத்த தயங்குறியே, தமிழில் கதைக்க வெட்கப்பட்டு நல்லா இங்கிலீஷ் பேசுறியே, நவீனமென்று சொல்லி சொல்லி தமிழை நீயும் தள்ளுறியே, மேலே தேய பணியில் நீயும் மெய்யிழந்து நிற்கிறியே, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே.
இப்ப நான் உங்களுக்கு சொன்ன கலாச்சார விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். காலச்சக்கரம் ஓடி ஓடி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிக்கிறோம்.
ஓடி ஓடி
அடியாத்தி
ஓம் குருவே.
அதுல நிறைய விஷயங்கள் சுழண்டே போட்டுதடாப்பா.
குருவே, ஜனவரியும் பிறந்தது, ஜனவரியோட வரியும் பிறந்தது.
ம் ம்
கரியா
டேய், அவன் நம்மட கேம்பஸ்ல படிக்கிற அந்த வடிவான வடியனல்லோ ரெண்டு பெட்டையல் வேற சுத்துறாள்வையாமே.
நீயும் சேர்ந்து தானே சுத்துற நீ.
டேய், இந்த விஷயங்களை மட்டும் உங்களுக்கு வடிவா தெரியும். ஆனா எங்கட tamil கலாச்சார பண்பாடை பற்றி கேட்டா ஒன்றும் தெரியாது.
எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அவன் வேற அவன் வடிவானபடியே நின்றான். பேசாம அவன் அக்கா நம்மட குருவுக்கு பொம்பளை பார்த்து விடுவோமோ?
நல்ல ஐடியா.
டே டே சும்மா இருங்கோ. ஒரு கல்யாணம் பண்ணா என்ன சும்மாவே எத்தனை விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள. அதான் உங்களோட முன்னோர்கள் சொல்லி இருக்கிறமே, கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிரம் ஆண்டு.
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா,
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா.
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா.
குருவே, உங்கள்கிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேன் ஒரு விஷயத்த. நேற்று நான் எஃபில ஒரு வீடியோ பார்த்தேன். நான் அதுல கல்யாண பொம்பளை மணமேடையில மாப்பிள்ளை இருக்கத்தக்கனவா குத்தாட்டம் போட்டுக்கிட்டு வாராள்.
ம் ம்
புள்ளா பார்க்க மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அதுல மணமகள் மட்டுமா ஆடுறாள், மாமியாரும் எல்லாம் சேர்ந்து ஆடுறாள்.
டேய், இதுதான்டா எங்கட tamil கலாச்சார சீரழிவு. இப்ப பாத்தியண்டா தங்கட எண்ணத்துக்கு கல்யாணத்தை கட்டுதுகள்.
ம்
ஏதோ செட் இல்லையாமண்டு உடனே டிவோர்ஸுக்கு ஓடுதுகள். முந்திய மாதிரி உபசாரம் செய்யறதும் இல்ல, முறை செய்யறதும் இல்ல.
உபசாரமோ? மின்சாரம் தெரியும், சம்சாரமும் தெரியும். சம்சாரம் வரும், மின்சாரம் மட்டும் தெரியும். அது என்ன குருவே உபசாரம்?
அடே, உபசாரம் என்றது
உபசாரம் என்பது
தொன்று தொட்டு வரும் tamil கலாச்சார பண்பாட்டில்
தொன்று தொட்டு வரும் tamil பண்பாட்டில்
வந்தோரை வரவேற்று அவர்களது உளமகிழ
வரவேற்று
உளமகிழ
விருந்தோம்பி மரியாதையுடன்
விருந்தோம்பி மரியாதையுடன்
சீரும் சிறப்புமாய் வழி அனுப்பி வைத்தல்.
சீரும் சிறப்புமாய் வழி அனுப்பி வைத்தல்.
அட செல்ஃப் சர்வீஸ் என்று சொல்லுங்க.
என்னடா இவன் ஏதோ மினி பஸ் கண்டக்டர் மாதிரி கதைக்கிறான்.
பிறகு என்ன, இப்பதான் வாழை மரம் கட்டுறதுல இருந்து கோலம் போட்டு பன்னி தெளிச்சு அச்சனை போடுறதுல இருந்து பந்தி பரிமாற வரைக்கும் ஹட்டரிங் சேவிங் இருக்குதல்லோ.
மஞ்சு, இந்த ஹட்டரிங்ல இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் கொடி கட்டி பறக்கிறாரா?
அவர் யாரு? நம்மட மாமாதான்.
கதரிங் மட்டும் இல்லடா, இப்ப மேரேஜே கண்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு ஆக்கள் இருக்கிறோம். சும்மா சீவி சிங்கர்ஜுன்னு கம்முன்னு உட்கார்ந்தா காணும்.
அப்ப தாலியையும் கன்றாக்காரனையும் கட்ட சொல்லன். அடே, tamil கலாச்சாரத்துல வந்து கல்யாணத்தை எடுத்துக்கொண்டா அதாலதான் அப்பவே சொன்னாங்க,
என்றால் வெறும் பேச்சு அல்ல மீனாட்சி சுந்தரேசா, வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு மீனாட்சி சுந்தரேசா.
குருவே, இந்த கல்யாண விஷயத்துல இவ்வளவு விஷயம் இருக்குதோ?
ஓமாடா அப்பா, இப்ப பாத்தியண்டா நீ ஒரு கல்யாணத்துக்கு கன்றாக்காரன் பிடிக்கிறான்னு வை, அவனுக்கு கொஞ்சம் மாமனை தெரியுமோ நீ மச்சான தெரியுமோ? நீ உன்ற சொந்த பந்தங்களை எல்லாம் சேர்த்து ஒன்று சேர்ந்து அவையோடு விருந்தோம்பி சாப்பாடு கொடுத்து இருந்தா தாண்டா அது உனக்கும் ஒரு மன திருப்தி, அவைக்கும் ஒரு மகிழ்ச்சி.
சொந்த பந்தம் வருமா? அப்ப மச்சான் வருவானே.
உனக்கு எப்ப பார்த்தாலும் அந்த கலர் கோழி குஞ்ச நினைப்பு தான்.
அட, இப்ப செல் சர்வீஸ் வந்ததும் தெரியாது, யார் வந்துச்சுன்னா யார் போச்சுன்னு தெரியாது. பிறகு கடைசியில சிடி கேசட் வந்தா அப்புறம் அட ராசன்னா குடும்பத்தோட வந்திருக்கிறார் பேரன் எல்லாம் கதைப்படும்.
குருவே, இதோ ஒரு பாட்டா எடுத்து விடுவோமோ?
ஓ, அதுக்கு என்னப்பா?
குடும்பம் குடும்பமாய் நாம் கூடி பேசியே குதூகலமாய் கொண்டாடினோம், அந்த சிறப்பு நாளிலே நல்லாசி வழங்கியே குதூகலாசி கொண்டாடினோம். அடடா கொண்டாட்டம் நம்ம வீட்டு கொண்டாட்டம், அடடா கொண்டாட்டம் நம்ம வீட்டு கொண்டாட்டம். குருவே, இப்பதான் எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் விளங்குன மாதிரி இருக்குது.
நீ ஒரு டியூப் லைட் தான்.
அடே, அவனுக்கே விளங்கிட்டுதண்டா. எனக்கு நல்ல தெரியும், உங்களை எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்.
சரி குருவே, சொன்ன வந்த விஷயத்த கொஞ்சம் சுருக்கமா சொல்லி முடியுங்க.
tamil கலாச்சார பண்பாட்டில் சடங்குகள், சம்பிரதாயங்கள், கலைகள், இலக்கண இலக்கியங்கள் போன்றன உள்ளனடா. அத நாங்கள் மேலத்தேச நாடுகளின் ஊடுருவலாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் சீரழிஞ்சு கொண்டு போச்சுது. அதை எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எனவே நாங்கள் அதை பேணி பாதுகாக்கின்றது எங்கள் ஒவ்வொருவரதும் கடமையாகும். அதை பேணி பாதுகாப்பது மட்டுமல்லாது அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்ப்பதும் எங்கள் எல்லோரினதும் கடமையாக உள்ளது.
சரி குருவே, வந்த வேலை முடிஞ்சது, சபைக்கு ஒரு மங்களத்தை போடுவோம்.
மங்களம் மங்களம் ஜெய ஜெய மங்களம்,
மங்களம் மங்களம் ஜெய ஜெய மங்களம்,
மங்களம் மங்களம் சுப சுப மங்களம்,
மங்களம் மங்களம் சுப சுப மங்களம்.
வினைகள் தீர்க்கும் நாயகனாம் கணபதிக்கு மங்களம்,
வினைகள் தீர்க்கும் நாயகனாம் கணபதிக்கு மங்களம்.
வில்லு பாட்டை நாவில் தந்த சரஸ்வதிக்கு மங்களம்,
வில்லு பாட்டை நாவில் தந்த சரஸ்வதிக்கு மங்களம்.
ஆர்வத்துடன் ஓடி வந்து அமைதியுடன் தான் அமர்ந்து,
ஆர்வத்துடன் ஓடி வந்து அமைதியுடன் தான் அமர்ந்து,
வில்லு பாட்டை பார்த்திருந்த எல்லோருக்கும் மங்களம்,
வில்லு பாட்டை பார்த்திருந்த எல்லோருக்கும் மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம்,
மங்களம் மங்களம் ஜெய ஜெய மங்களம்,
மங்களம் மங்களம் சுப சுப மங்களம்,
மங்களம் மங்களம் சுப சுப மங்களம்,
சுப சுப மங்களம்,
சுப சுப மங்களம், சுப சுப மங்களம்.